சொல்ற அஞ்சாவது டாஸ்க் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான டாஸ்க் தாங்க. ஏன்னா எப்படி சொல்ல, பிசிக்கலாவும் கொஞ்சம் வேலை செய்யணும், கொஞ்சம் எப்படி சொல்ல புத்தியும் கொஞ்சம் பயங்கரமா யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து பயங்கரமா இதுல போட்டு தான் ஆகணும். ஸ்ட்ராட்டஜி போட்டால் தான் இந்த டாஸ்க்ல வின் பண்ண முடியும் அப்படின்ற டாஸ்க் தான் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது டாஸ்க். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரோமோல காமிக்கிறாங்க. லைவ்ல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு போட்டு அறுத்துட்டாங்க. அந்த ஒரு ஆடு யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான். மொத ஆடா போயிட்டு நான் தான் முதல்ல போவேன் அப்படின்ற மாதிரி போனாப்ல. ஆனா முதல்ல போன முத்துக்குமரனை பலியாடு மாதிரி வச்சு ஒரே ஆடு ஒரே ஆறு அறுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த கான்செப்ட், இந்த டாஸ்கோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஃபோன் அடிக்கும். அந்த ஃபோன் அடிச்சோன்னா பிக் பாஸ் வந்து இந்த மாதிரி டாஸ்க்கை சொல்லுவார். அந்த டாஸ்க்கை கேட்டுட்டு வீட்டில் இருக்க வேற யாராவது வச்சு அந்த டாஸ்க்கை வந்து நிறைவேற்றணும். இதுதான் கான்செப்ட். அதுக்கு வந்து எப்படி சொல்றது, கைமாறா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாயிண்ட் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. மொத்தமாக அந்த டாஸ்க்ல வின் பண்றவங்களுக்கு மூணு பாயிண்ட். ஸோ இந்த மூணு பாயிண்ட்ல ரெண்டு பாயிண்ட் நான் உனக்கு தரேன், நீ எனக்காக இதை பண்ணு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போய் எடுத்தா உனக்கு இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட் அப்படின்னு பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முதல்ல முத்துக்குமரனும் ரயனும் தான் போய் தொட போனாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் முதல்ல தொட்டுட்டாரு. ரயன் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. எப்படி அது நானும் தான் வந்தேன், அவன் எப்படி தொட்டான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதுக்கு வந்து பக்கத்துல தீபக் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. தீபக் போட்ட ஸ்ட்ராட்டஜி வேற லெவல் ஸ்ட்ராட்டஜி. அதாவது இவனும் கூட நம்மளால ஓடி வர முடியாது, பக்கத்துலேயே நம்ம உட்காந்துருவோம், எவனா வந்து தொட்டுட்டானா டாஸ்க்கை மட்டும் எனக்கு கொடுங்க, பாயிண்ட் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டீல் வந்து அவர் போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அவர் பார்த்துட்டாரு, முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட் தொட்டது, தொட்டது தான் இங்க முதல்ல கணக்கு வச்சுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது இந்த பையன் தொட்டுட்டான். தொட்டதுக்கு அப்புறம் தீபக் சொல்றாரு, டேய் அவன் தொட்டுட்டான்டா, அதுக்கப்புறம் தானே நீ தொட்ட அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அது மாதிரி ஜாக்லினும் சொல்றாங்க, இல்லடா முத்து தொட்டுட்டான்டா அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரயனால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நீங்க ரெண்டு பேரும் அவங்க ஆளுங்க, ஸோ அதனால அவரோட ஆளு நீங்க ரெண்டு பேரும், அதனால தான் அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. என்ன ரயன் கொஞ்ச நேரத்துல வன்மத்தை கொட்டிட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, என்னப்பா வார்த்தையை ஒட்டிட்டீ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சீரியஸ்லி சொல்றேன், ரயன் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள மைண்ட் வாய்ஸ் நினைச்சு அப்படியே ஓப்பனா பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி தோணுது. கோவத்துல வந்து பேசுவாங்கல்ல, இஷ்டத்துக்கு பேசக்கூடாதுல்ல, அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா ரயன் வந்து அந்த இடத்துல வந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் பண்றாங்க அப்படின்னு மாதிரி பேசிட்டாப்ல. ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா நான் ஃப்ரீஸ் பண்ணி கூட பார்த்துட்டேன், அந்த இடத்துல முத்துக்குமரன் தான் முதல்ல தொட்டிருக்கான். அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா ரயனோட கை ஹேர்ல தான் இருக்கு, ஹேர்ல தான் வந்து தொடறாரு. இருந்தாலும் ரயனுக்கு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அங்க ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருக்கு. நீ சண்டை போட்டா போட்டுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் எடுத்து காதுல வச்சுட்டாப்ல. காதுல வச்சுட்டு அதுக்கடுத்து பிக் பாஸ் வந்து டாஸ்க் சொல்லிட்டாரு, இத்தனை செகண்டுக்குள்ள இத்தனை கப்பை நீங்க வந்து அடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் ஜாக்லின் தான் இவர் போனாப்ல. ஜாக்லின் இந்த மாதிரி எனக்கு அந்த கப்பை அடுக்கு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் என்ன சொல்லிட்டாங்க, இல்ல எனக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்ல, நீ ரயன்ட்டே போய்க்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரயன்ட்ட சொன்னா சரி ஓகே நான் பண்றேன்டாப்ல. ஆனா அருண் அந்த இடத்துல ஒரு விஷயம் சொன்னாரு, முத்து நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. அப்போ பார்க்கும்போது அருணோட கான்ஃபிடன்ஸ் வேற லெவல் பண்ணின அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. லைவ் பார்த்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து ரயனை சூஸ் பண்ணார். ரயனும் விளையாட தான் போனார். உண்மையிலே சொல்றேன், ஏமாத்தணும்லாம் விளையாடல, உண்மையாக தான் விளையாடினாரு. என்னன்னா கொஞ்சம் பதட்டப்பட்டுட்டாரு. எப்படி சொல்லுங்க, எண்ணிக்கையில அந்த இடத்துல கப்பை அடிக்கிட்டு என்னெல்லாம் கூடாது, ஏன்னா அடுக்கிறதுக்கு மட்டும் தான் அந்த டைமே இருக்குது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடிக்கிட்டு எண்றதுக்கும் அதை அழகா அழகுபடுத்துறதுக்கும் அது ஸ்ட்ரைட்டாக அடுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் டைம் எடுத்தார்ல, அந்த இடத்துல கொஞ்சம் சொதப்பிச்சுன்னு சொல்லணும். இது இன்டென்ஷனலாக ரயன் பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அந்த ஒரு பதட்டம் எப்படி சொல்றது, ஃபியர், இது எல்லாமே சேர்த்து தான் ரயன் வந்து தோத்துட்டாரு. ரயன் தோத்ததுனால முத்துக்குமரன் இந்த டாஸ்க்ல இருந்தே வெளியே போயிட்டாரு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட். இதுக்கப்புறம் டாஸ்க் உள்ள வரவே முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். எவ்வளோ டஃப்பான டாஸ்க்னு யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த தேர்ட் ப்ரோமோல அதை தான் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு சொல்றது, இது விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணியா போட்டு சாவடிச்சிருவானுங்க போல அப்படின்ற மாதிரி சாப்பாடு கொடுக்கறது. ஜாக்லின் கொடுத்தாங்க பாருங்க, அதுதான் ட்விஸ்ட். அதை எவன் பண்ண போறான்னு தெரியல. அதை பண்ண அதை பார்க்கறதுக்கு தான் நான் அவளோட காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ப்ரோமோல ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, இந்த டாஸ்க்ல எனக்கு எனக்காக பண்ணணும் அப்படின்னா இந்த டாஸ்க்ல இதுக்கப்புறம் டிக்கெட் ஃபைனல் டாஸ்க் இல்ல, இதுல எதுலையுமே நீங்க கலந்து கூடாது, அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுத்த டாஸ்க் அதை யாரை சூஸ் பண்ண போறாங்க, யார் அதுக்கு ஒத்துக்க போறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எவனும் ஒத்துக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். இன்கேஸ் ஏன்னா ஒத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டாஸ்க் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. டோட்டலாக பத்து டாஸ்க் இல்லை டிக்கெட் ஃபினாலே. ஸோ இதுக்கப்புறம் வந்து அஞ்சு டாஸ்க்லேயும் அவங்க பங்கெடுத்துக்கவே முடியாது அப்படின்னா ஒரு ஆடியன்ஸாக வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கணும். அது எவ்வளோ வெறியாகும், நீ அதுக்கு மைனஸ் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போயிடு அப்படின்ற மாதிரி தான் மொத்த பேர் உட்காராங்க. ஏன்னா ஜாக்லைனுக்கு மூணு பாயிண்ட் இருக்காங்க. ஸோ மூணு பாயிண்ட் இருக்கும்போது நீ மைனஸ் ஒன்று வாங்கிட்டு உட்காந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி மோஸ்ட்லி யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஜாக்லைன் தான் ஃபர்ஸ்ட் அந்த மைனஸ் ஒன்று வாங்க போறது அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். என்னோட ஃபீல் அப்படி தான் வருது. ஏன்னா ஏன்னா யாருமே ஜாக்லின் கோசை இவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் யார் பண்ணுவாங்கன்னு தெரியல. எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த தேர்ட் ப்ரோமோல ஒரு விஷயம் நடக்குதுல்ல, அதாவது இந்த டாஸ்க் நடக்குதுல்ல, இதை வச்சு பார்க்கும்போது தான் தெரியுது செகண்ட் ப்ரோமோல முத்துக்குமரன் எதுக்கு மஞ்சனியை வந்து இந்த மாதிரி சகுனி வேலை பார்க்காத அப்படின்னு நம்ம திட்டிருப்பாரு. அது ஏன்னு இப்போ தான் புரியுது. எதனால பார்த்தீங்கன்னா கிளியராக சொல்கிறேன். செகண்ட் ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும். அது வந்து முத்துக்குமரன் சொல்லுவார்ல, இந்த மாதிரி போய் ஃபோன் எடுக்கிறாங்களே அதுதான் பெரிய விஷயம், அதுதான் ரிஸ்க்கான விஷயம், அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கரேஜ் ஏதோ ஒன்று வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார், தைரியம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து மஞ்சரி என்ன சொல்லியிருப்பாங்க, இப்போ நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு, நானும் பக்கத்துல தான் இருந்தேன், நான் ஃபோன் எடுக்கல, அப்போ எனக்கு தைரியம் இல்லையா? அதாவது இப்போ ரயன் காலைல எப்படி சொன்னாங்கன்னா, ரயன் வந்து காலைல என்ன சொன்னா, என்னை பார்த்து நீங்களாம் பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் நீ சொல்ற ஸ்டேட்மெண்ட்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து விட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு அதை தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இங்கே தூக்கிட்டு வந்தோடனே தான் முத்துக்குமரன் என்ன சொல்லாப்ல, சகுனி வேலையை நல்லா பார்த்துட்டு போயிட்டல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. அது உண்மையானு கேட்டீங்கன்னா நான் அப்பயே சொல்லியிருப்பேன் உண்மைதான். இப்போ ஷோரா சொல்றேன் அது உண்மைதான். ஏன் தெரியுமா, இன்னும் அந்த சம்பவம் நடக்கல, ஆனால் இப்பயே கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஃபோன் எடுக்கிறது ரிஸ்க். அந்த ஃபர்ஸ்ட் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரயனுக்கு பயம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃபோன் எடுக்கவே கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிச்சு. நிறைய ரயனுக்கு மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ள இருக்க மொத்த பேருக்கும். ஏன்னா முதல் வாட்டி பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியாம எல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க ஃபோன் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே அடிச்சுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இப்போ அதுல வந்து ரொம்ப ரிஸ்க் என்னன்னு தெரியுமா, ஃபோன் எடுக்கிறவங்களுக்கு தான் ரிஸ்க். இன்கேஸ் அந்த டாஸ்க் வந்து டஃபா இருக்கு, பண்ண முடியல அப்படின்னா ஃபோன் எடுக்கிறவங்க வெளியே போகணும் அப்படின்னும் போது எவ்வளவு ரிஸ்க்கான விஷயம், எவன் வந்து ஃபோன் எடுப்பான். ஸோ அதனால தான் முத்துக்குமரன் நாங்கள் சொல்லியிருக்காப்ல, ஃபோன் எடுக்கிறது தான் தைரியமான விஷயம், கரேஜான விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அதை வந்து மஞ்சரியால அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா அவங்க போய் ஃபோன் எடுக்கல போல. அதுக்கு தான் அதை வந்து எப்படி சொல்றது, உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து ஃபோன் எடுக்கிறது மேட்டர் இல்லை, எடுத்தா நம்ம வந்து வெளியே போயிடும் அப்படின்ற போது ரிஸ்க், பயங்கரமான ரிஸ்க் இருக்கிறது இல்லையே, அந்த டாஸ்க் விட்டு வெளியே போயிடும் அப்படின்னும் போது அதுக்கு தானே தைரியம் வேணும். இதை சொல்றது எனக்கு தெரிஞ்சு எந்த தப்புமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க எது கூட எதை கம்பேர் பண்ணிட்டாங்கன்னா, காலையில ரயன் சொன்னது என்னன்னா, என்னை பார்த்து நீங்க பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் எப்படி இருக்கு. அங்க வந்து ரயன் என்ன சொல்லிட்டாருன்னா, அதை டாஸ்க்கை விட்டு வெளியே வந்துட்டு இந்த மொத்தமாவே இந்த வீட்டில் வந்து நான் தான் பயங்கரமான பிளேயரு, என்னை வந்து நீங்க தோக்கடிக்க முடியாது அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்ற மென்டாலிட்டியில ரயன் அங்க பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதையும் இதையும் வந்து இவங்க மெர்ஜ் பண்ணிட்டாங்க. இங்க வந்து அந்த ஃபோன் எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும்னு சொல்றதையும், அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க்ல நான் தான் என்னை தவிர என்னை வந்து எவனாலும் தோக்கடிக்க முடியாது, நீங்க எல்லாம் அஞ்சு பேர் சேர்ந்தா தான் என்ன தோக்கடிக்க முடியும், ஸோ நீங்க பயந்துட்டீங்க அப்படின்னு சொல்றதையும் மஞ்சரி ஈஸியாக லிங்க் பண்ணி விட்டுட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அது வந்து எப்படி சொல்றது, அவங்க வந்து பயங்கரமான வேர்ட் பிளேன்னு கூட சொல்ல முடியாது, இது அந்த கோத்து விடுறதுன்னு சொல்லுவாங்களா, அதை வந்து பயங்கரமா கோத்து விட்டாங்க. இப்போ என் கூட வந்து சண்டைக்கு வரனா வராத, நீ வந்து இவனை வந்து உள்ள இழுத்து விட்டுருவோம், இவங்க நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க, கடைசியில வந்து சொல்யூஷன் சொல்றதுக்கு நான் வந்துருவேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி வராங்கன்னு நினைக்கிறேன். மஞ்சரியோட கேம் பிளே அது நம்மளுக்கு ஆரம்பத்திலே தெரியும், ஒரு விஷயத்தை வந்து சிம்பிளா முடிக்க மாட்டாங்க, பேசி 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 பெருசாக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்பயும் மஞ்சரி அதுதான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சுல, முத்துக்குமரன் தோத்துட்டார். அதாவது எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் போய் ஃபோன் எடுத்தது அவர் தான், அந்த டாஸ்க் வந்து ரயனால பண்ண முடியல, தோத்துட்டார், முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், சாப்டர் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஜாக்லின் வந்து எப்படி சொல்றது, இந்த துக்க வீட்டில் போயிட்டு பார்த்து விசாரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி போயிட்டு இவங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. முத்து உனக்கே ஒரு பாயிண்ட் தான் இருக்கு, நீ இந்த மாதிரி டாஸ்க் விட்டு வெளியே வந்துட்டியே. ஜாக்லின், சௌந்தர்யா இவங்கெல்லாம் பார்த்து பரிதாபமாக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு, உனக்கா இப்படி ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல திருப்பி திருப்பி இதை பேசும்போது அஹ், ஜாக்லின் வந்து சாரிடா சாரிடான்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஜாக்லின் தானே ஃபர்ஸ்ட் போய் கேட்டார் எனக்காக இந்த டாஸ்க்கை பண்ணு அப்படின்ற மாதிரி. ஜாக்லின் வந்து ஒத்துக்கிட்டாங்க, அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க என்னை விட அவன் நல்லா பண்ணுவான்டா அப்படி. ஏன்னா அவங்களுக்கு பயம், நம்மளால பண்ண முடியாது அப்படின்ற பயம் அவங்களுக்கு இருக்கு, அதுல எந்த தப்புமே இல்லை. ஆனா இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி சாரி சாரின்னு பேசும்போது முத்துக்குமரன் ஓப்பனாக சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் இதை பத்தி பேச வேணாம். ஏன்னா பேசி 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 நேற்று இந்த மாதிரி தான் ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கு அப்புறமா பேசி பேசி இன்னி வரைக்கும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல, எதுக்காக திருப்பி திருப்பி பேசுறீங்கன்னு. அதுதான் உண்மை. நேத்துல இருந்தே சொல்றேன், ஜாக்லினும் அது மஞ்சரியும் திருப்பி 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. அது சும்மா கூட இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கிட்டா பரவாயில்ல, திருப்பி திருப்பி பேசி அதை பத்தின டவுட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஆள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா மஞ்சரி ரொம்ப ஹெவியாக பண்ணிட்டு இருக்காங்க, ஜாக்லினும் அவங்க கூட சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு, ஒரு டாஸ்க் முடிஞ்சிருச்சு, அதை இப்படி பண்ணிருக்கலாமே, நீ இதை பண்ணிருக்கலாமே, அதை பண்ணிருக்கலாம், எதுக்கு அது அது முடிஞ்சிருச்சுல. ஆக்சுவலாக ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு, அதுல வந்து இதுதான் ரிசல்ட்னு வந்துருச்சு, திருப்பி வந்து நீங்க ஏன் இப்படி பண்ணிருக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி வைப்பாங்க. அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ இந்த பதில் இந்த ச- இது சு- இது நியாயமா இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபேரா இருக்கு அப்படின்ற மாதிரி திருப்பி ஒன்று வருவாங்க. அதாவது இப்படி பண்ணிருக்கலாமேன்ற கேள்வியே ஒரு அசம்ஷன் தான். அந்த அசம்ஷனுக்கு நான் ஒரு அசம்ஷன்ல பதில் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அசம்ஷன் நீ எப்படி அப்படி சொல்லுவ, அப்போ மென்டாலிட்டியில இதான் யோசிச்சியா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. இதுங்கிட்டலாம் பேசினா பைத்தியம் ஆயிடுவானா அப்படின்ற மாதிரி ஒரு சமயத்தில் யோசிப்போம்ல. எனக்கு தெரிஞ்சு மஞ்சரியும் ஜாக்லின் இதே மாதிரி திருப்பி திருப்பி டாஸ்க்கை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ள இருக்க மொத்த- முக்காவாசி பேர் எப்படி சொல்லு பைத்தியம் ஆயிடுவாங்கன்னு தோணுது. ஏன்னா பேசுறதுல ஹெவியான ஆளு முத்துக்குமரன், அவரே பார்த்தீங்கன்னா பயப்படுறாப்புல. ஆக்சுவலாக திருப்பி பேசாத ஜாக்லின் வேணாம், இது முடிஞ்சுது, ஒரு டாஸ்க் முடிஞ்சிச்சுன்னா அதை விட்டுரு, அதோட விட்டுரு, திருப்பி திருப்பி அதை பேசாத, ரொம்பவே ஒரு மாதிரி ஹெவி ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லிட்டாப்ல. இந்த இடத்துல எதுக்காக இந்த வார்த்தை வருதுன்னா, நேற்று அந்த அளவுக்கு அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசி பேசி பார்க்குற நம்மளுக்கும் காதுல ரத்தம் வந்தது. அதை தான் எனக்கு தெரிஞ்சு வான் பண்றாருன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நிறுத்துவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த டாஸ்க் உண்மையிலே சொல்றேன், ஹெவியான டாஸ்க்குங்க. உண்மையிலே சொல்றேன், அந்த ஃபோன் எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா இப்போ வந்து அந்த முதல்ல முத்துக்குமரன் தோத்ததுக்கு அப்புறமா எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, ஃபோன் எடுத்தா எங்க நம்ம கேம் விட்டு வெளியே போயிடுமோ. அதுவும் ஜாக்லின் கொடுத்த டாஸ்க் இருக்குல்ல, அந்த டாஸ்க் வந்து வெறித்தனமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். யார் அந்த டாஸ்க் வந்து ஓகே வாலண்டியரா நான் வந்து பண்றேன், பரவாயில்ல உனக்கு அந்த மூணு பாயிண்ட் வச்சுக்கோ இல்ல ரெண்டு பாயிண்ட் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு தன்னோட கேமை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு யார் ஜாக்லின் விட்டு கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நானும் வெயிட் பண்ணி தான் காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இதுல ஓவராலா பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக லைவ்ல நிறைய பேர் பார்த்துருக்கலாம், ப்ரோமோலையும் பார்த்துருக்கலாம். அதுல முத்துக்குமரனும் ரயனும் ஓடிறாங்களே, உண்மையில நான் ஃப்ரீஸ் பண்ணி பார்த்துட்டு முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட் டச் பண்ண மாதிரி இருக்கு. இந்த இடத்துல ரயன் பண்ணது வந்து அதாவது நீங்க ரெண்டு பேரும் எல்லாம் உங்க ஆளுங்க தானே அப்படின்ற மாதிரி சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து சரின்னு நினைக்கிறீங்களா இல்ல கொஞ்சம் தப்பா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அப்டேட்ல மீட் பண்ணலாம். Bye bye.